போலீஸ் அடித்ததுல பாத்தீங்கன்னா அஜித்குமாருக்கு சிறுநீர்ல ரத்தமும் வந்திருக்கு. நேரில் பார்த்த ஒருவர் சொன்ன அதிர்ச்சிகரமான தகவலும் வெளியாகியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவிலில் தற்காலிக காவலாளியாக பணியாற்றிய அஜித்குமார் நகை திருட்டு புகாரில் ஜூன் இருபத்தி ஏழு அன்று காவல் நிலைய விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு மர்மமான முறையில் உயிரிழந்த விவகாரம் தமிழகம் முழுவதும் பேசும் பொருளாக வெடித்துள்ளது. முதல் தகவல் அறிக்கை அஜித்குமார் காவலர்களிடமிருந்து தப்ப முயன்ற போது கீழே விழுந்து வலிப்பு ஏற்பட்டு இறந்தார் என கூறப்பட்டது. இந்த வழக்கில் மேலும் கேள்விகளை எழுப்பியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு பக்கம் மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையில அவரது உடலில் பதினெட்டு இடங்களில் கடுமையான வெளிப்புற காயங்கள் இருப்பது கண்டறியப்பட்டு இருப்பதாக வெளியான தகவல் இந்த வழக்கை மேலும் பேசும் பொருளாக வெடிக்க காரணமாகவும் அமைந்துள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து ஏற்கனவே ஐந்து காவலர்கள் ராஜா, சங்கர மணிகண்டன், ராஜேந்திரன், பிரபு, ஆனந்த் ஆகியோரை கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதே போல மேலும் ஆறு காவலர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இப்படியான பரபரப்பான சூழல்ல பாத்தீங்கன்னா சம்பவத்தை நேரில் பார்த்ததாக உயிரிழந்த அஜித்குமாரின் நண்பரும் கோவிலின் ஊழியருமான வினோத் என்பவர் ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் அதிர்ச்சி தகவல்களை தெரிவித்திருக்காங்க. இது குறித்து அவர் பேசியதாவது, கோவிலுக்கு வந்த அவர்கள் காரை பார்க் செய்து விடுங்கள் என சாவியை அஜித்திடம் கொடுத்திருக்காங்க. பிறகு அஜித் ஒரு ஆட்டோ ஓட்டுநரிடம் சாவியை கொடுத்து திருப்பி வெளியே வரும்போது மற்றொரு ஆட்டோ டிரைவர் காரை எடுத்து வந்து நிறுத்தியிருக்காரு. பிறகு காரை பார்க் செய்ய சொன்ன அந்த அம்மா மதுரை சென்று விட்டாங்க. மதுரை போனவுடன் என்னுடைய நகையை காணவில்லை என கூறி புகாரும் அளிச்சிருக்காங்க. பிறகு அஜித்குமாரை இரவு முழுவதும் விசாரணை செஞ்சிருக்காங்க. விசாரணை முடிந்த பிறகு அடுத்து அவருடைய தம்பியை அழைத்து சென்றிருக்காங்க. பிறகு மதியம் ஒன்னு மற்றும் இரண்டு மணிக்கு எங்களை விசாரணைக்காக அழைத்து சென்றனர். அதற்கு பிறகு தட்டங்குளம் என்கிற ஒரு பகுதியில் சாப்பாடு வாங்கி கொண்டு தோப்பு ஒன்றுக்கு அழைத்து சென்றாங்க. எங்களிடம் விசாரணை செய்துவிட்டு அடுத்ததாக அஜித்தை மட்டும் தனியாக அழைத்து சென்று விசாரணை செஞ்சாங்க. என்ன சொன்னார்கள் என்று தெரியவில்லை. உடனடியாக அவரை அடிக்க தொடங்கியிருக்காங்க. விசாரணையின் போது அஜித்குமாரின் வாயில் மிளகாய் பொடியை தட்டி கடுமையாக போலீசார் தாக்கினாங்க. அவருக்கு விழுந்த அந்த அடியை என்னால் வார்த்தைகளால் சொல்ல முடியவில்லை. படத்தில் கூட நான் அப்படி பார்த்ததில்லை. நான்கிலிருந்து ஐந்து முறை வாயில் மிளகாய் பொடியை கொட்டி தண்ணீர் கேட்க கேட்க கொடுக்காமல் அடித்தாங்க. இதனால அடி தாங்க முடியாமல் அஜித்திற்கு வலிப்பு ஏற்பட்டது. யூரினில் ரத்தமும் வந்தது. கையில் போலீசார் இரும்பு கம்பிகள் கொடுத்தவுடன் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றாங்க. ஆனால் ஒரு மாதிரி அப்போதே கிறங்கி விட்டார் எனவும் நேரில் பார்த்த வினோத் அதிர்ச்சியான தகவலை தெரிவித்திருக்காரு. மேலும் தொடர்ந்து பேசி வினோத் தண்ணீர் கொடுத்திருந்தால் உயிரோடு இருந்திருப்பார் என நினைக்கிறேன். தண்ணீர் கொடுக்காமல் மிளகாய் பொடி கொடுத்ததால் அடி தாங்க முடியாமல் அஜித் உயிரிழந்து விட்டார் எனவும் வினோத் வேதனையுடன் இந்த முக்கிய தகவலையும் பகிர்ந்திருக்காரு. மேலும் இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா தமிழக மக்களிடையே பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வழக்கு தொடர்பான மேலும் ஏதாவது செய்திகள் நமக்கு தெரிஞ்சா உடனுக்குடன் நம்ம சேனல்ல நாம தெரிவிப்போம். இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.